அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய முப்பத்தி ஓராவது பாகம் பார்க்கலாம். Delusion body torn into rags அப்படின்னா உடம்பு அப்படி கந்தல் கந்தலாக பிஞ்சு போய் நஞ்சு போய் இருக்குது அப்படின்ற மாதிரியான எண்ணம். சில பேஷண்ட் நம்மகிட்ட சொல்லுவாங்க இல்லையா, சார் உடம்பு அப்படி கந்தல் கந்தலாக ஆயிடுச்சு சார், ஒன்றுமே இல்லை சார் உள்ள அப்படி சொல்லுவாங்க இல்லையா. இதுக்கு ஃபைட்டோலக்கா ஒற்றை மருந்து. பொதுவாகவே ஃபைட்டோலக்கா வந்து பிரையோனியா மாதிரியும் ரஸ்டாக்ஸ் மாதிரியும் சேர்ந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறோம். அதனால தான் இந்த தன்மை, அதாவது உடம்பு வந்து கந்தல் கந்தலாக போன மாதிரியான ஒரு எண்ணம். சரிங்களா? ரைட். அடுத்து delusion she is in car begs others to hold her train. ரொம்ப அழகான ரூப்ரிக். எப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க தான் காரில் இருக்கிறதாகவும் தான் ஏற போகிற ட்ரெயினை வந்து எப்படியாவது நிப்பாட்டி வச்சிருங்க அப்படின்னு மற்றவங்ககிட்ட கெஞ்சுற மாதிரியான ஒரு எண்ணம். இதுக்கு சாங்குனரியா ஒற்றை மருந்து. சரிங்களா? ரைட். அடுத்து delusion he she is exposed to rain. தான் மழையில் நனைந்து விட்டது போன்ற, எக்ஸ்போஸ் ஆனது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு கால்மியா லாட்டிஃபோலியா ஒற்றை மருந்து. அடுத்து delusion he is a person of rank. தான் ஒரு மிக மதிப்புமிக்க நபர் போன்று தன்னை எண்ணிக்கொள்ளுதல், அந்த மாதிரியான ஒரு எண்ணம். குப்ரமெட்டாலிக்கம், பாஸ்பரஸ், ஸ்ட்ரமோனியம், வெரேட்ரம் போன்றவை மருந்துகள். இதனுடைய cross reference great person powerful. சரிங்களா? Right. Delusion it seems wrong to read. தான் படிக்கிறது வந்து தப்பாக படிக்கிறோம், தப்பானதை ப தப்பாக படித்து கொண்டிருக்கிறோம், ராங் டு ரீட் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு லாக்கசிஸ் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion reading someone is reading after her which which makes her read the faster. அதாவது தான் படிக்கிறதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க தான் படிக்கிற மாதிரியே தொடர்ச்சியாக படிச்சுட்டு இருக்காங்க. அந்த எண்ணத்தினால இவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ஒரு ஆன்சைட்டினால யாரோ பின்னாடி இருந்து குரல் கொடுத்துட்ருக்காங்க, நம்ம படிக்கிற மாதிரியே படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மெக்னீசியம் மியூரியாட்டிக்கம் ஒற்றை மருந்து. சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூசன் ரிலீஜியஸ். தான் ஒரு மதச்சார்புள்ள ஒரு நபராக தன்னை காட்டிக்கொள்ளுதல், தன்னை எண்ணிக்கொள்ளுதல். இதுக்கு நிறைய மருந்துகள். முக்கியமானவை Anacardium, belladonna, hyoscyamus, kali bromatum, lachesis, pulsatilla, stramonium, sulphur, veratrum போன்றவை. சரிங்களா? ரைட். அடுத்து delusion he has neglected duty and deserves reproach. அதாவது தன்னுடைய கடமையை தான் மறுத்து விட்டதாகவும் அதனால் தன்னைத்தானே குறை கொள்ளிக் கொள்ளக்கூடிய ஒரு எண்ணம். இதுக்கு ஆரம் மெட்டாலிக்கம் ஒற்றை மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா டெலூஷன் ரீபியூடியேட்டட். அதென்ன ரீபியூடியேட்டட்னு கேட்டிங்கன்னா ஏற்றுக்கொள்ள மறுக்கக்கூடிய தன்மை. ரொம்ப அழகான ஒரு rubric. Delusion he is repudiated by his relatives. தன்னுடைய சொந்தக்காரர்கள் உறவினர்களால் தான் ஏற்றுக்கொள்ள மறுக்கப்பட்டு விட்டேன் அப்படின்ற மாதிரியான எண்ணம். இதுக்கு அர்ஜென்டம் நைட்ரிக்கம், புறா போன்றவை முக்கியமான மருந்துகள். இதனுடைய கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா டெசர்டட், ரெப்ரோச். சரிங்களா? ரைட். அடுத்து delusion ரீபு he is repudiated by society. தன்னுடைய சமுதாயத்தால் தான் ஏற்றுக்கொள்ள மறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டது போன்ற எண்ணம். இதுக்கு ஹைட்ரோஜன் ஒற்றை மருந்து. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரூப்ரிக்ஸ் பயன்படுத்தி நீங்கள் ஏதாவது பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நன்றியுடன் நான் உங்கள் மருத்துவர்.